நான் பாட்டுக்கு சிவனேன்னு வழக்கம் போல ஒரு இட்லியோ தோசையோ அட்லீஸ்ட் வெறும் சப்பாத்தியாவது சாப்பிட்டு படுத்திருக்கலாம். இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இன்னைக்கு Egg Roll தான் செஞ்சு சாப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு கடைசி காமெடியானதுதான் மிச்சம். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, குயிக்கா செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பாக்குறதுக்கும் நல்லா இருந்ததா, சரி ஓகே ட்ரை பண்ணி பாத்துடலாம்னு தான் உட்காந்து இந்த வேலை பண்ணிட்டு இருந்தேன். அந்த ரோல்குள்ள வைக்கிறதுக்கு பெரிய வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சமா மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா லெமன் ஜூஸ், அப்புறம் கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வழக்கம் போல சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ரோலுக்கு முட்டை மிக்சிங்க்கு அது கூட கொஞ்சமா பெப்பர், உப்பு, அப்புறம் கொத்தமல்லி, சில்லி ஃபிளாக்ஸ் இது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவ்வளவுதான், எல்லாம் ரெடி பண்ணி ஒரு சைடு வச்சாச்சு. இதோ இங்கதான் முதல் சொதப்பல். முட்டையை ஊத்திட்டு எல்லா சைடும் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். அதை திருப்புறதுக்கு ட்ரை பண்றேன், பச மாதிரி ஒட்டிக்கிச்சு. எப்படித்தானோ தெரியல. பாக்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமா தான் இருந்தது. அதையும் அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு ரோல் மாதிரி சுத்தி எடுத்து வச்சிட்டேன். இதுதான் எக் ரோல்னு. சரி ஓகே, இந்த தோசை சட்டி தான் பிரச்சனையா இருக்குமோன்னு வேற இதுல மாத்தி சுட்டு பார்த்தேன். நார்மலா முட்டை மட்டும் ஊத்தி லோகித்துக்கு அது செம சூப்பரா வந்திருந்தது. நான் கரெக்டா தான்ப்பா பண்ணியிருந்தேன். அந்த தோசைகள் தான் ஒழட்டி விட்டுருச்சுன்னு மனசை தேத்திக்கிட்டேன். ஆனா பிளேட்டிங் பண்ணிட்டு பாக்குறது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. டேஸ்ட் ஓகே தான்.